தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் Tamil Cinema Rasanai சேனல். கோலிவுட்டின் அனைத்து ஹாட் செய்திகள், லேட்டஸ்ட் அப்டேட்கள், பாக்ஸ் ஆபீஸ் நிலவரங்கள் மற்றும் திரைப்பட விமர்சனங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சரியான இடத்திற்கு வந்துள்ளீர்கள். வாங்க சினிமா உலகத்திற்கு ஒரு பயணம் போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரும் நண்பர்கள் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்கள். ஹலோ நண்பர்களே, என்ன விசேஷம்? நம்ம எஸ்கேவோட பராசக்தி தியேட்டரில் ரிலீஸ் ஆகி இப்போ ரெண்டு நாள் முடிஞ்சிருக்கு. படத்துக்கு என்னதான் மிக்ஸ்டு ரிவ்யூ வந்தாலும் வசூலில் நம்ம சிவகார்த்திகேயன் வேற லெவல் மாஸ் காட்டிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். வாங்க அந்த லேட்டஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் என்னன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட ரிலீஸ் ஆன இந்த பராசக்தி படம் முதல் நாள் வசூலை விட இரண்டாவது நாள் இன்னும் ஸ்ட்ராங்காக போயிருக்கு. லேட்டஸ்ட் தகவல் படி பராசக்தி படம் வெறும் இரண்டு நாட்களில் உலக அளவில் நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் வரை வசூல் செஞ்சு ஒரு ஹியூஜ் மைல்ஸ்டோனை ரீச் பண்ணியிருக்கான். வசூலில் இந்த படம் ஒரு சாலிட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறது எஸ்கே ரசிகர்களுக்கு செம குஷியான விஷயம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஸ்டு ரிவ்யூவையும் தாண்டி பராசக்தி வசூலில் மிரட்டுது. நீங்கள் படம் பார்த்தாச்சா? உங்களுக்கு எஸ்கேவோட நடிப்பு பிடிச்சிருக்கா, இல்லை மற்ற கேரக்டர் பிடிச்சிருக்கா? உங்கள் ஹானஸ்ட் ரிவ்யூவை கீழே இருக்கிற கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் ஒரு வழியாக முடியும்னு பார்த்தா இப்போ மேட்ரு வேற லெவலில் போயிட்டு இருக்கு. சென்சார் இஷ்யூவால் படம் வர்றதுல ஏகப்பட்ட சிக்கல். ரசிகர்கள் எல்லாம் செம அப்செட்ல இருக்காங்க. ஆனால் விடாப்பிடியா படக்குழு இப்போ ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்காங்க. அது என்னன்னா டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஹெச் வினோத் இயக்கத்தில் நம்ம விஜய் சார் நடிச்சிருக்கிற படம் ஜனநாயகன். படத்துக்கு இன்னும் தணிக்கை சான்றிதழ், அதாவது சென்சார் சர்டிஃபிகேட் கிடைக்கல. கோர்ட்டில் வர்ற இருபத்தி ஒன்றாம் தேதி தான் அடுத்த ஹையரிங் வருது. ஆனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணால் பொங்கல் வசூல் மிஸ் ஆகிடும்னு படக்குழு ரொம்பவே யோசிக்கிறாங்க. ஏன்னா பொங்கல் விடுமுறையை குறி வச்சு எப்படியாவது படத்தை ரிலீஸ் பண்ணி ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட் கொடுக்கணும்னு அவங்க ரொம்பவே சீரியஸாக இருக்காங்க. அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மேட்ரை நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. ஆமாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்தில் விதித்த அந்த இடைக்கால தடையை எதிர்த்து தயாரிப்பு நிறுவனம் இப்போ உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க. டெல்லி வரைக்கும் மேட்ரு போயிருக்கிறதுனால ரிலீஸ் பற்றின ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இப்போ எகிரி இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜனநாயகன் வர்ற பொங்கலுக்கு தேட்டரை தெறிக்க விடுமா? உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல தட்டி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வருஷம் பொங்கல் ரிலீஸ் ஜெகஜோதியா இருக்கும்னு பார்த்தா நம்ம தளபதியோட ஜனநாயகன் ரிலீஸ் தள்ளி போய் ரசிகர்களுக்கு ஒரு சின்ன பிரேக் விழுந்துடுச்சு. ஆனால் கவலைப்படாதீங்க, விஜய் சார் இல்லைன்னா என்ன, மற்ற ஹீரோக்கள் இப்போ பொங்கல் ரேஸில் அதிரடியாக குதிச்சிருக்காங்க. அது யார் என்ன படங்கள்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல்ல நம்ம கார்த்திக் சார் நலன் குமாரசாமி டைரக்ஷனில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த வா வாத்தியார் ஒரு வழியாக இப்போது ரிலீஸுக்கு ரெடி ஆகிடுச்சு. வர ஜனவரி பதினாலாம் தேதி பொங்கல் ஸ்பெஷலாக இந்த படம் தியேட்டருக்கு வருது. கார்த்திக் நலன் குமாரசாமி காம்போனாலே ஒரு வித்தியாசமான ட்ரீட்டாக இருக்கும்னு ரசிகர்கள் செம வெயிட்டிங். அடுத்து நம்ம ஜீவா மலையாளத்தில் சூப்பர் ஹிட்டான ஃபேமிலி படத்தோட டைரக்டர் நிதிஷ் சகாதேவ் இயக்கத்தில் ஜீவா நடிச்சிருக்கிற தலைவருக்கு தம்பி தலைமையில் படமும் ரேஸில் குதி குதிச்சிருக்கு. இந்த படம் ஜனவரி பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பக்காவான ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அதோட பதினைந்தாம் தேதி மோகன் ஜியோ ஜியோட ரகுபதி டூ படமும் தேட்டருக்கு வருது. ஸோ ஜனநாயகன் இல்லைன்னா எஸ்கேவோட பராசக்தி கூட இப்போ கார்த்திக் ஜீவான்னு ஒரு பெரிய பட்டாளமே மோத போகுது. இது இது போக தளபதி ரசிகர்களுக்காக தெறி படமும் ரீ ரிலீஸ் ஆகுறது வேற லெவல் அப்டேட். ஸோ மக்களே, இந்த பொங்கலுக்கு நீங்கள் எந்த படத்துக்கு ஃபஸ்ட்டே போக போகிறீங்க? கார்த்தியோட வா வாத்தியாரா இல்லை ஜீவாவோட தலை தலைவர் தம்பி தலைமையில் படத்துக்கா? உங்கள் பிளேலிஸ்ட்டில் எது இருக்குன்னு கமெண்ட்டில் தட்டி விடுங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். சோஷியல் மீடியா இப்போ ஒரே ஒரு போட்டோவில் ஸ்தம்பிச்சு போயிருக்குன்னு தான் சொல்லணும். கார் ரேசிங்கில் பிஸியாக இருக்கிற நம்ம தல அஜித் சார் கூட இப்போ இசையமைப்பாளர் அனிருத் கை கோத்திருக்காரு. அபுதாபி ரேசிங் ட்ராக்ல நடந்த இந்த அன்சீன் மீட்டிங் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே தெரியும், அஜித் சார் இப்போ படங்களில் நடிக்கிறதை தாண்டி கார் ரேசிங் மேலே இருக்கிற காதலால் இன்டர்நேஷ்னல் லெவலில் பல போட்டிகளில் கலந்துக்கிட்டு வராரு. ஸ்பெயின் மற்றும் அபுதாபின்னு மனுஷன் செம பிஸியாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. இந்த கேப்பில் தான் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸ் நடந்திருக்கு. அபுதாபி ரேசிங் களத்துக்கு நேரில் போன அனிருத் அங்கே அஜித் சாரை மீட் பண்ணியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் சிரித்து பேசிட்டு இருக்கிற அந்த ஃபோட்டோஸும் மற்றும் வீடியோஸ் இப்போ இன்டர்நெட்டில் பயங்கர வைரல். முக்கியமாக ஒரு மேட்ரு என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மலேசியாவில் நடந்த விஜயோட ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சில் அனிருத் செம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. அங்கிருந்து நேராக இப்போ அபுதாபி வந்த அஜித் சாரை பார்த்திருக்கிறது ரசிகர்கள் மத்தியில் பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. ஒரு வேளை ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கு அனிருத் தான் மியூசிக்காக இருக்குமோ என்று பலரும் ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வேதாளம் விவேகம் படங்களுக்கு அப்புறம் இந்த காம்போ திரும்பவும் ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்கும்? உங்கள் எக்ஸைட்மெண்ட் லெவல் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அருள்நிதியோட டிமாண்டி காலனி சீரீஸ்னாலே தியேட்டரில் ஒரு ஒரே பயமும் விசில் சத்தமும் தான். பத்து வருஷம் கழிச்சு வந்த பார்ட் டூ செம ஹிட் அடிச்சது நமக்கு தெரியும். இப்போ பார்ட் த்ரீ வேலைகள் ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. ஆனால் படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய சாதனை இந்த படம் படைச்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அஜய் ஞானமுத்து டைரக்ஷனில் அருள்நிதி நடிக்கிற இந்த டிமாண்டி காலனி த்ரீ வர்ற கோடை விடுமுறைக்கு, அதாவது சம்மர் ஹாலிடேக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஏற்கனவே இதோட ஃபர்ஸ்ட் லுக், செகண்ட் லுக் போஸ்டர்கள் எல்லாம் வேற லெவல் வைரல் ஆச்சு. இப்போ மேட்ரு என்னன்னா, இந்த படத்தோட சேட்டிலைட் அண்டு டிஜிட்டல் ரைட்ஸ் பிரபல நிறுவனம் ஜி ஃபைவ் கைப்பற்றிருக்காங்களாம். அதுவும் எத்தனை கோடிக்கு தெரியுமா? அக்யூரேட்டாக ஐம்பது கோடி ரூபாய் டீல் முடிஞ்சிருக்காம். அருள்நிதி சார் கெரியர்லேயே ரிலீஸுக்கு முன்னாடியே ஐம்பது கோடிக்கு மேல் ப்ரீ பிஸ்னஸ் பண்ண படம் இதுதான்.
இது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக்கிங் மைல்ஸ்டோனாக அமைஞ்சிருக்கு. So friends, part one part two விட பார்ட் த்ரீ இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் இந்த ஹாரர் சீரீஸ்க்கு வெயிட்டிங்கா? அருள்நிதியோட இந்த ஐம்பது கோடி ரெக்கார்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாக்ஸ் ஆஃபீஸில் இப்போ ஒரு பெரிய பயங்கரமான வசூல் வேட்டை நடந்துட்டுருக்கு. ஆதித்யா தார் டைரக்ஷனில் ரன்வீர் சிங் நடித்த துரந்தர் படம் சத்தமே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாதம் ஆச்சு. இதுக்கு மேலே என்ன இருக்குன்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் செம்ம ஷாக் கொடுத்துருக்காங்க படக்குழு. அந்த ஸ்டாகரிங் கலெக்ஷன் ரிப்போர்ட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. முதல் மேட்டர் என்னன்னா, இந்த படம் பாகிஸ்தானில் நடந்த ஆப்ரேஷன் லியாரி பற்றின ஒரு ஸ்பை த்ரில்லர். அதனாலேயே ஒரு ஆறு வளைகுடா நாட்டில் இந்த படத்தை பேன் பண்ணாங்க. ஆனால் அந்த தடை எல்லாம் இந்த துரந்தரை எதுவும் பண்ண முடியலை. படக்குழு இப்போ அதிகாரப்பூர்வமாக ஒரு போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படம் ரிலீஸ் ஆகி முப்பத்தெட்டு நாட்களிலேயே உலக அளவில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்காம். இதில் ஹைலைட் என்னன்னா, நம்ம இந்தியாவில் மட்டும் ஆயிரத்தி பதினோரு கோடி வசூல் செஞ்சு ஒரு மெகா சாதனை பண்ணியிருக்கு. ரன்வீர் சிங் கேரியர்லேயே இதுதான் ஹையஸ்ட் வசூல். இதே வேகத்தில் போனால் சீக்கிரமே ரெண்டாயிரம் கோடி கிளப்பில் இந்த படமும் இணைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. So friends, Pushpa two Dangal ரேஞ்சுக்கு துரந்தர் வசூல் எகிரிட்டு இருக்கு. நீங்கள் இந்த படம் பார்த்தீங்களா? ரன்வீர் சிங்கோட அந்த ரா ஏஜென்ட் லுக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்கள் கருத்தை கமெண்ட்ல தட்டி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமா அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.